ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனுடன் பயணிக்கும் ஓர் உன்னத விலங்கு குதிரை. சுமார் 55 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நாயின் உயரமிருந்த இயோஹிப்பஸ் என்ற சிறிய விலங்கிலிருந்து பரிணாமம் பெற்றது. அதன் 4 விரல் கால்கள் படிப்படியாக ஒன்றுபட்டு உறுதியான குளம்புகளாக மாறின. மனித உறவு சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்டது. போக்குவரத்து போக்குவரத்துக்கும் விவசாயத்திற்கும் வர்த்தகத்திற்கும் முக்கிய சக்தியாக மாறியது. போர் முக்கியத்துவம் போர்க்களங்களில் குதிரைப்படை பெரும் புரட்சியை ஏற்படுத்தி சாம்ராஜ்யங்களை உருவாக்கியது. இது வீரம், சக்தி, சுதந்திரம் ஆகியவற்றின் அடையாளமாக போற்றப்பட்டது. கலாச்சார பங்கு கலை, இலக்கியம், புராணக் கதைகளில் குதிரைகளுக்கு ஒரு தனி இடம் உண்டு. நவீன காலம் இன்றும் விளையாட்டு, பொழுதுபோக்கு என பல துறைகளில் குதிரைகள் கோலோச்சுகின்றன. மனித நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு குதிரைகளின் பங்களிப்பு அளப்பரியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பற்றி உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.